வணக்கம் மக்களே, நீ தீயா இல்லை தென்றலா அத்தியாயம் இருபத்தி இரண்டு. மும்பையில் ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தன் தோழியோடு டெக்ஸ்டைல் எக்ஸ்போவில் கலந்து கொண்டாள் சீதா. அந்த எக்ஸ்போவுக்கு சிறப்பு விருந்தினராய் வந்திருந்தான் ஆதித்யன். கருத்த நிறம், ஆறடி உயரம், கழுகு பார்வை, தீர்க்கமான கண்கள், ஊதா நிற கருவிழி, மலைக்குன்று போன்ற அகன்ற தோள்கள் என ஆண்மையின் அடையாளமாய் இருந்தான் அவன். அன்று அவன் வெள்ளை நிற ஷர்ட் அணிந்திருந்தான். அதன் கைகளை மடித்து முழங்கை வரை மடித்து விட்டிருந்தான். அந்த வெண்மைக்கும் அவனது அடர் கருப்பு நிறத்திற்கும் இடையே ஒரு வசீகரமான போர் நடந்து கொண்டிருந்தது. அவனது வலுவான கருப்பு மணிக்கட்டில் ஒரு வெள்ளி நிற ரோலக்ஸ் கடிகாரம் மின்னியது. அது காலத்தை விட அவனது அந்தஸ்தையே அதிகம் காட்டியது. அந்த கண்காட்சியில் அவன் நுழைந்தபோது அத்துணை கண்களும் அவனைத்தான் பார்த்தது. ஒரு கருப்பு வைரத்தைப் போல ஜொலித்தான் அவன். கருப்பு என்பது வெறும் நிறமல்ல, அது ஒரு அதிகாரம் என்பதை அவன் ஒவ்வொரு அடியிலும் நிரூபித்துக் கொண்டு இருந்தான். அவனின் மெருகேற்றப்பட்ட ஷூக்களின் சத்தம் அவனை பார்த்து கொண்டிருந்த அனைவரின் இதய துடிப்பையும் அதிகரிக்கச் செய்து இருந்தது. முதல் முறை அந்த வளாகத்திற்குள் சீதா ஆதியை பார்க்கிறாள். சிறப்பு விருந்தினராய் மட்டுமல்ல ஆதித்யன் அங்கு இருந்தான். அந்த எக்ஸ்போவிற்கான பாதி செலவை அவன்தான் ஏற்றிருந்தான். அங்கு நிறைய ஆடை வடிவமைப்பாளர்கள் தாங்கள் பிரத்யேகமாக தயாரித்த உடைகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். சீதா தன்னுடைய கைவண்ணத்தில் தயாரான சில உடைகளை காட்சிப்படுத்தியிருந்தாள். ஆதித்யனின் பிரம்மாண்டமான புது துணி கடைக்கான ஆடை வடிவமைப்பாளர் தேடுதலும் அங்கு நடந்து கொண்டிருந்தது. சீதா தான் காட்சிப்படுத்தியிருந்த உடைகளின் அருகில் நின்று அங்கு வருவோர்க்கெல்லாம் தான் வடிவமைத்த உடைகளை பற்றின விளக்கங்களை கொடுத்து கொண்டிருந்தாள். அந்த இடத்தில் திடீரென ஒரு சலசலப்பு. நான்கு ஐந்து ஆண்கள் அங்கிருந்த பெண்களை நக்கல் செய்தபடியும் வம்பிழுத்தபடியும் இருந்தனர். ஸ்டுபிட், எங்க பார்த்தாலும் இவங்க தொல்லை தாங்க முடியல, ஊருக்கு நாலு பேரு இப்படிதான் இருப்பானுங்க போல என்று சீதாவின் தோழி புலம்ப, விடுடி, அவங்க நம்ம பக்கம் வந்தா பார்த்துப்போம் என்றாள் சீதா. அதே சமயம் ஆதித்யனுக்கான அறையில் அவன் அமர்ந்திருந்தான். தன் மேனேஜரை திட்டி தீர்த்து கொண்டிருந்தான் Adityan. What is this manager? இதெல்லாம் என்னது? இதெல்லாம் ஒரு டிசைனா? இந்த டிசைனை வச்சு தான் என்னோட டெக்ஸ்டைலுக்கான சீனியர் ஃபேஷன் டிசைனரை நீங்கள் செலக்ட் பண்ணீங்களா என்று ஆதித்யன் கத்த, இல்லை சார், அது வந்து என்று தடுமாறிக் கொண்டிருந்தான் மேனேஜர். இனி உங்களை நம்ப எந்த பிரயோஜனமும் இல்லை, நானே செலக்ட் பண்றேன். லுக், இன்னைக்கு இந்த எக்ஸ்போக்கு எத்தனை ஃபேஷன் டிசைனர் வந்திருக்காங்களோ அத்தனை பேரோட டிசைன்ஸும் இப்போ வந்தாகணும் என்று உச்சக்கட்ட கோபத்தில் ஆதித்யன் கத்த, அடுத்த பத்து நிமிடத்தில் ஆதித்யனுக்கு அங்கு வந்திருந்த ஒவ்வொரு ஆடை வடிவமைப்பாளரின் ஆடைகளும் அதன் விலைகள் என்று ஒவ்வொன்றாக காட்டிக் கொண்டிருந்தான் மேனேஜர். வரிசையாக அவைகளை பார்த்து கொண்டே வந்த ஆதித்யன் ஹோல்ட் it என்று சொல்ல, மேனேஜரும் அந்த ஸ்கிரீனில் இருந்த ஆடையை பார்த்துவிட்டு சீதாவை பற்றி சொல்ல ஆரம்பித்தான். சார், இந்த ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணின பொண்ணு சீதா. ஒரு சாரியை தாவணியாகவும் பாவாடை சட்டையாகவும் அம்பர்லா குர்த்தியாகவும் அணிஞ்சிக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதனுடைய பட்ஜெட் ரொம்ப லோ சார். இதை மட்டும் நம்ம மார்க்கெட்டில் கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய டெக்ஸ்டைல் பயங்கரமாக மக்களுக்கு மத்தியில் ரீச் ஆகும். அது மட்டும் இல்லை சார், ஒரு பொட்டிக் கூட இவங்க பெங்களூரில் வச்சுருக்காங்க என்று ஆதித்யனின் மேனேஜர் சொன்னதும், ஓகே அவங்களே செலக்ட் பண்ணிடுங்க என்று ஆதித்யன் சொல்ல, சார் சரி சார், இவங்க நம்ம ஜாபுக்கு அப்ளை பண்ணவே இல்லை, இவங்க டிசைன்ஸ் எல்லாம் நல்லா இருந்ததுன்னு நான் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருந்தேன், நாம் வேற யாராவது செலக்ட் பண்ணிக்கலாம் சார் என்று ஆதித்யனின் மேனேஜர் சொல்ல, நோ, நான் டிசைட் பண்ணிட்டேன், அந்த பொண்ணு தான் என்னோட புது டெக்ஸ்டைலோட ஃபேஷன் டிசைனர், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அந்த பொண்ணுக்கிட்ட பேசுங்க, அவங்க கேட்குற சேலரியையும் கொடுக்குறோன்னு சொல்லுங்க என்று ஆதித்யன் சொல்ல, ஓகே சார், நான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மேனேஜர் அங்கிருந்து நகர்ந்தார். பெண்களிடம் வம்பிழுத்து கொண்டிருந்த அந்த ரவுடிகள் சீதாவின் பக்கமும் வர, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி என்றாள் சீதாவின் தோழி. ஹேய், இவனுங்களுக்கெல்லாம் பயப்பட்டா பொம்பளைங்க இந்த உலகத்துல வாழவே முடியாது, அவனுங்க என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம் என்று சீதா சொல்ல, அங்கு வந்த அந்த ஆண்களும், டேய் எல்லா கடைகளையும் விடு, இந்த கடையில தான் ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்குடா என்று தன் தாடியை தடவிக்கொண்டே அந்த ஆண்களுள் ஒருவன் சொல்ல, அவன் சொன்னதை கேட்ட சீதாவும், thank you so much sir, உங்களுக்கு எந்த ட்ரெஸ் வேணும், எதை வாங்குறீங்க என்று சீதா கேட்க, எல்லா துணியும் நல்லா தான் இருக்கு, ஆனால் நீங்கள் போட்டு இருக்க துணி இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு, தருவீங்களா இப்பவே என்று இன்னொருவன் கேட்க, காலில் கிடந்த செருப்பை எடுத்து அவளது ஆடையை கேட்டவனின் கடவா பற்கள் தெறிக்க அடித்திருந்தாள் சீதா. அதற்குள் அங்கு ஒருவன் ஓடி வந்து, டேய் யார்கிட்டடா வம்பிழுக்கிறீங்க, இந்த பொண்ணு ராகவன் சாரோட தங்கச்சிடா என்று சொல்ல, அவன் சொன்னதை கேட்டு வந்த இடம் தெரியாமல் அந்த ஆண்கள் எல்லோரும் தெறிக்க ஓடிவிட்டார்கள். ராகவன் செல்லும் இடமெல்லாம் எப்படி வெற்றியை சம்பாதித்து வைத்திருக்கிறானோ அதற்கு ஈடாக எதிரிகளையும் சம்பாதித்து வைத்திருக்கிறான். தன்னை அழிக்க தன் தொழில் எதிரிகள் அனுப்பிய ரவுடிகளை அடிக்கடி அவன் எதிர்கொள்வதால் மும்பையில் ரவுடிகள் பலர் ராகவனால் ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள். அதனாலேயே ராகவன் என்ற பெயரை கேட்டாலே உயிர் பயம் வந்துவிடும் ரவுடிகளுக்கு. அந்த ரவுடிகள் அங்கிருந்து சென்ற பின்னர் ஆதித்யனின் மேனேஜர் சீதாவிடம் வந்தார். அவளின் ஆடை வடிவமைப்பு தன் முதலாளிக்கு பிடித்திருப்பதாகவும் அவர்களின் புதிய டெக்ஸ்டைலில் வேலைக்கு சேரும்படியும் ஆதித்யனின் மேனேஜர் சீதாவிடம் கேட்க மறுத்துவிட்டாள் சீதா. இதை மேனேஜர் ஆதித்யனிடம் சொல்ல ஆதித்யனும் பதில் எதுவும் சொல்லவில்லை. கொஞ்சம் யோசித்துவிட்டு யோசனைக்கு பின்னர், ஓகே நான் அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறேன் என்று ஆதித்யன் சொல்ல அதிர்ந்து பார்த்தான் மேனேஜர். அவன் அறையில் இருந்து வெளியில் வர அவனோடு அவனுடைய மேனேஜர் மூன்று பாடி கார்ட்ஸும் அவனோடு வர பாடி கார்ட்ஸை அங்கே நிற்க வைத்துவிட்டு அவனது மேனேஜரை மட்டும் அழைத்து கொண்டு சீதா இருந்த இடத்திற்கு சென்றான் ஆதித்யன். அங்கு சீதாவை காணவில்லை. அவள் வடிவமைத்திருந்த துணிகள் எல்லாவற்றையும் பார்த்தவன் நைஸ் என்றான். அவன் அவனது மேனேஜரை பார்த்து வேர் is she என்றான். I think இது லஞ்ச் டைம்ங்கிறதுனால அவங்க சாப்பிட போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபேஷன் டிசைனர்ஸ்க்கான ஸ்பெஷல் லஞ்ச் நாம தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சார், அங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார் என்று அவனது மேனேஜர் சொல்ல, ஓகே let's go, போய் மீட் பண்ணலாம் என்று ஆதித்யன் லிஃப்டில் முதல் மாடிக்கு சென்றான். சீதா இருக்கும் ஹாலிற்குள் அவன் நுழைந்தும் விட்டான். அங்கு கூட்டமாக இருக்கவே சீதாவை ஆதித்யனின் மேனேஜர் அடையாளம் காட்ட அங்குதான் இருக்கிறாள் சீதா என்று ஆதித்யனும் அவளை நோக்கி சென்றாள்.
பஃபே சிஸ்டம் என்பதால் அனைவரும் நின்று உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தனர். சீதா அவளது தோழியோடு நின்று சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அவளது பக்கம் சென்ற ஆதித்யன், எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் சீதா என்று அழைக்க அவளும் திரும்பினாள். திரும்பிய வேகத்தில் ஆதித்யனை அறைந்திருந்தாள் சீதா. அறிவில்ல, கோட்டும் சூட்டும் போட்டு இருக்கல, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க வேணாம். பணம் இருந்தா என்ன வேணும்னாலும் பண்ணுவியா? பொண்ணுங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது? இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும், ஞாபகம் வச்சுக்க என்று ஆதித்யனிடம் ஒற்றை விரல் நீட்டி எச்சரித்து விட்டு அங்கிருந்து சென்று விட்டாள் சீதா. அங்கிருந்த அனைவரும் இந்த காட்சியை பார்த்து அதிர்ந்துதான் போனார்கள். ராகவன் அளவுக்கு இல்லை என்றாலும் சமூகத்தில் பிரபலமான தொழிலதிபர்களில் ஆதித்யனும் ஒருவன். அவன் முன்னே நின்று பேசக்கூட ஒருவருக்கும் தைரியம் இருக்காது. அப்படி இருக்க அவனை ஒருத்தி அடித்திருக்கிறாள். அவள் அடித்த கன்னங்களை தடவி பார்த்தவனுக்கு கோபம் தலைக்கேறியது. இதே இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் இவனது துப்பாக்கியின் தோட்டாக்கள் அடித்தவனின் உயிரை காவு வாங்கியிருக்கும். சீதாவை அவனால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஏனென்று அவனுக்கும் விளங்கவில்லை. ராகவனின் ஐடி நிறுவனத்தில் மதுவின் ப்ராஜெக்ட் எக்ஸ்பிளனேஷனை பார்த்துவிட்டு அனைவரும் பாராட்டி கொண்டிருக்க, மீட்டிங் ஹாலின் வட்ட மேசையின் அருகில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டிருந்த ராகவன் மதுவையே பார்த்து கொண்டிருந்தான். மாம்ஸ், அண்ணி இவ்வளோ நல்லா ப்ரெசன்ட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாம்ஸ், கலக்கிட்டாங்களே என்று சஞ்சய் சொல்ல, யாரோட தங்கச்சிடாவ? வாசுவோட தங்கச்சி இல்லை, அண்ணனுக்கு இருக்கிற திறமை தங்கச்சிக்கும் இருக்கும்ல என்று வாசு சொல்ல, போன மாதம் ஐம்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஊத்திக்கிச்சே, அது யாருனாலன்னு ஞாபகம் இருக்கா மாம்ஸ் என்று சஞ்சய் கேட்க, டே உங்க அண்ணன் கூப்பிட்றான் பாரு என்று சொல்லிவிட்டு எழுந்து மதுவிடம் சென்றான் வாசு. மதுவை சூழ்ந்திருந்த ஆங்கிலேயர்களிடம், gentleman, thank you for coming, வேலை முடிஞ்சிருச்சுல, கிளம்புங்கடா என்று வாசு சொல்ல, அதை கேட்ட ஆங்கிலேயர்களில் ஒருவன், what what did you say என்று கேட்க, my boss is calling you, go என்று வாசு சொல்ல மொத்த கூட்டமும் ராகவனின் பக்கம் திரும்பியது. அவர்களிடம் பேசி முடித்து அவர்களை அனுப்பி வைத்தான் ராகவன். தங்கச்சிமா, இங்கிலீஷ்காரனே வாயை பொளந்துட்டான், என்னம்மா இங்கிலீஷ் பேசுற நீ, சூப்பர்மா, கையை கொடு கையை கொடு என்று மதுவின் கைகளை குலுக்கி வாழ்த்து தெரிவித்தான் வாசு. சஞ்சய், சீதாக்கு எக்ஸ்போல வேலை முடிஞ்சிருச்சுன்னா நேராக ஏர்போர்ட்டுக்கு வர சொல்லிடு, நாமளும் நேராக ஏர்போர்ட்டுக்கு போயிடுவோம், பெங்களூரில் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது என்று ராகவன் சொல்ல, ஓகேண்ணா இப்போவே சொல்லிடுறேன் என்று தன் அலைபேசியை எடுத்துக்கொண்டு அந்த அறையை விட்டு வெளியே சென்றான் சஞ்சய்.
உங்களுக்கு வேற வேலை எதுவும் இல்லையா சார் என்று ராகவன் உட்கார்ந்திருந்தபடியே வாசுவை பார்த்து கேட்க, ராகவனை பார்த்த வாசுவோ அங்கு சஞ்சய் இல்லை என்பதை கவனித்தான். மது ராகவன் இருவரையும் மாறி மாறி பார்த்த வாசு, இருக்கு பாஸ், வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு கிளம்ப, தான் அங்கே இருந்தால் வேறு ஏதாவது வேலை கொடுத்து தன்னை திக்குமுக்காட வைத்து விடுவான் ராகவன் என்பதை யோசித்த மது வாசுவின் பின்னாடியே சென்று அந்த அறைக்கு வெளியே சென்று விட பார்த்தாள். கதவின் அருகே சென்று விட்டாள் மது. ஒரு அடி எடுத்து வைத்திருந்தால் அறையின் வெளியே சென்று இருப்பாள். அதற்குள் ஒரு வலிய கரம் அவளது மணிக்கட்டை பிடித்திருந்தது. ஐயோ மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ண போறாரோ, என்ன சொல்ல போறாரோ என்று முனகியபடியே திரும்பினாள் மது. திரும்பிய மது ராகவனின் திடகாத்திரமான மார்பில் மோதி நின்றாள். தனது மார்பில் மோதி நின்றவளை இடையோடு வளைத்து தன் மூச்சு காற்றுப்படும் தூரத்தில் ஒட்டி நிறுத்தியிருந்தான் ராகவன். என்ன சார் என்று மது கேட்க, எதுக்கு என்ன சைட் அடிச்ச என்று அவன் கேட்டான். நானா என்றாள் அவள். பின்ன யாரு, நானா என்று அவன் கேட்க, நான் நான் உங்களை சைட்ல அடிக்கல என்று அவள் சொல்ல, பொய் என்றான் அவன். நான் பொய் சொல்லல சார் என்றாள் அவள். மறுபடியும் பொய் சொல்ற என்றான் அவன். எப்போ நான் உங்களை சைட் அடித்தேன்? நீங்கள் எப்போ அதை பார்த்தீங்க என்றாள் அவனிடமிருந்து தன்னை விலக்க முயற்சித்தவாறு. முயற்சி முயற்சியாய் மட்டும்தான் இருந்தது. அவனின் இரும்பு பிடிக்குள் இருந்தாள் மது. நான் பார்த்தேன், காலையில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரும்போது, மாடிப்படியிலிருந்து இறங்கும்போது, என்னோட ஆஃபீஸ் ரூமில் நான் இருக்கும்போது, இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூட நீ என்ன சைட் அடிச்சிருக்க என்று அவன் சொல்ல, நான் பார்த்தேன் அவ்வளோதான், சைட்டில் அடிக்கல என்று அவள் சொல்ல, என்னோட பெர்மிஷன் இல்லாமல் என்னை பார்த்ததுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு என்று அவன் சொல்ல புரியாமல் விழித்தாள் மது. அவளை தன்னிடமிருந்து விலக்காது அவன் பாக்கெட்டிலிருந்து ஒரு மோதிர டப்பாவை எடுத்தவன் அந்த பெட்டியிலிருந்து மோதிரத்தை எடுத்தான். அவளின் வலக்கையை பிடித்தவன் அவள் விரல்களை சற்று மேலே தூக்கி தன் கையில் இருந்த மோதிரத்தை அணிவித்தான். அவளை பார்த்தபடியே, என்னங்க இது என்றாள் மது. பார்த்தா தெரியல, ரிங் என்றான் அவன். இப்போ இது எதுக்குங்க என்றாள் மது. ம் நாம இப்போ மும்பையில் இருக்கோம். நாளைக்கு ஈவினிங் நம்ம பெங்களூரில் இருப்போம். அங்கே நான் உன் கூட இருந்தாலும் இல்லைனாலும் நான் போட்ட மோதிரம் எப்பவுமே உன் கூடவே இருக்கும். இதை என்கேஜ்மெண்ட் ரிங்காக கூட எடுத்துக்கோ. நான் உன்னை காதலிக்கிறதுனால இப்போ உனக்கு இதை போட்டிருக்கேன். உனக்கு எப்போ உன் மனசில் இருக்க காதலை என்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ அப்போ இந்த ரிங்கை நீ என் கையில் போட்டு விடலாம் என்று அவளின் உள்ளங்கையில் ஒரு மோதிரத்தை வைத்தான் Raghavan. And one more thing, நான் போட்ட மோதிரம் உனக்கு பிடிக்கலன்னா எப்போ வேணால் என்கிட்ட கொடுத்துடலாம், இப்போ கூட என்று அவன் சொல்லி நிறுத்த அணைப்பிலிருந்து அவளை அவள் விடுவித்தும் விட்டான். ராகவனை விட்டு விலகி நின்றவள் ராகவன் மோதிரத்தை போட்ட கையை ஒரு கணம் பார்த்தாள். மறுகணம் விரல்களை மூடி தன் ஒரு கையை மோதிரம் போட்டிருந்த அந்த கையை இன்னொரு கையின் உள்ளங்கையால் வைத்து இறுக்கி பிடித்து கொண்டாள். மதுவின் அந்த செயல் நீ போட்ட மோதிரத்தை எனக்கு கலட்ட விருப்பம் இல்லை என்பது போல் இருந்தது. இதை பார்த்த ராகவனின் உதட்டோரம் ஒரு மெல்லிய புன்னகை இருந்தது. ராகவன் போட்ட மோதிரம் பெங்களூரு சென்ற பின்பும் மது கையில் நிலைக்குமா என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.